ஆம்பளை பையன் கட்ட சொல்றேன்.
ரெண்டு பேத்துக்கும் தான் ஆய் சொல்றேன்.
ஆனா ஆளம் பண்ணல.
ஹலோ, உங்க உடம்புல சதையே இல்லையா?
இதை பத்தி உங்களுக்கு என்ன பிரச்சனை நான் கேட்கிறேன்.
சோத்துவத்தி முண்டை மாதிரி இருக்கு.
இங்க பாருங்க, எலும்பை பத்தி அவனை குத்துறேன்னு வச்சுக்கோங்க, இங்க இருந்து மேல வரை கீழே போயிடும்.
அல்ல அல்ல ராதா அண்ண, ஒரு ரெண்டு கிலோ சதையா வாங்கி ஒட்டி விடு, குண்டாயிரும்.
நீ எந்திரிச்சு வெளியே போடா.
ஏன்தாலும் எங்கிட்ட பார்த்து கூட்டி வந்தீங்க?
கல்யாண நாடகத்துக்கு தத்திரியம் பிடிச்சவனே வந்தான்டா. ப்ரோ, இந்த பிள்ளைய கரெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்டா.
ப்ரோ
செகுல அரைஞ்சு வருவேன்டா.
ஏய் என்ன என்னது வர முடியாது.
வா, அகத்தி கொலை கட்டுறேன்.
ஏய் வர முடியாதியா?
வேப்பங்கொலை
ஆஹா, ஏ நீ பேய் ஓட்டுறாளா?
பக்கத்தில் வா.
வர முடியாது, தொடாதே முத.
ஏன் சீக்கு வந்த முடியா? அவ்வளோதான், என் பாய்ஸுக்கு புரிஞ்சா தெரியும்.
இங்க பாருங்க, என்னது நீ தொட்டனா வராத சீக்கிரம் வந்துடும். பத்து நாள்
நீ தொட்டா போதும் சொற்கலோகம் முன்னால் வரும். அடி மைனாவே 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 வா, பள்ளிக்கூடம் போகலாமா? சொல்லி சொல்லி காட்டலாமா? எல்லோருக்கும் நல்ல பாடம். அடி மைனாவே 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 வா.
பப்புன்னு கட்டி பிடிப்பான்னு தெரியுமா? அப்போ என்ன மயத்து நாடகத்துக்கு வர்ற?
என்ன கட்டி பிடிக்கிறேன் கேட்கிறேன். அங்க தொட்டான ஆடாத, தொடான ஆடாத, ஆடாத முகர கடை பாருங்க.
நிலா காயுது,
சரி சரி,
நேரம் நல்ல நேரம்,
நெஞ்சில் பாயுது,
மறுபடியும் பானே கடுப்பாயிரும் தெரிஞ்சுக்க.
தூக்க வெள்ளமாமா கொசுவத்திய பொழுதெல்லாம்
ஆ நாலு தூக்கம் மாத்திரம் எக்ஸ்ட்ரா போட்டா வரும் தூக்கம்.
நிலா காயுது,
ஆக்கி வச்ச சோத்த
தண்ணிய ஊத்தலாமா?
தண்ணி ஊத்தாம பண்ண என்ன?
டக்கு முக்குளேடு லாங்ஸ் பைப்புலோடு நேனா கிஸ்தரு மேரே திசோ அரே காச்சரு சிசு மேரா மேந்துல குளாடு சிசு மரளோ மரளோ.
ஏய்
ஏண்டா ஏண்டா கீரை முண்டை?
ஐயோ பத்திக்கிச்சு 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 ஓ ஓ பெண்ணே
போய் புக்கு வாங்கி பத்து நாளா உட்காந்து படிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன் இந்த பாட்டு.
முள்ளாய் முள்ளாய்
ஏய் கட்டுப்புண்டா தெரிஞ்சுக்க, மறுபடியும் பாட்டு தெரிஞ்சுன
எடுப்பது போல் எடுப்பது போல் நெருப்பை நெருப்போய் அணைப்பும் உன் கண் கொண்ட கீரமுண்ட
வாய முகர் கட்டை போடுறேன். ஏய் இங்க பாரியா, போடா லூசு முண்டை.
காதல் வந்தா
சொல்லி அனுப்பு.
நீ என்னைக்கு போய் தொலைற அன்னைக்கு தான் சொல்லி அனுப்புவேன்.
தப்பு
சைதாப்பேட்டை குறம்பேட்டை பேட்டா ராப்.
தப்புடா. டேய், இந்த கண்டாளி மனை அடிச்சு கொல்ல போறேன்.
காதல் வந்தா மெசேஜ் அனுப்பு,
ஏய் மெசேஜ் அனுப்பா.
உயிரோடு இருந்தா ரீசார்ஜ் பண்ணி விடுறேன்.
ஆ நான் மெசேஜ் அனுப்ப ஒரு அடி நீ உயிரோட இருக்க மாட்டேன், செத்து போயிருவேன்.
கேட்டு பேசுற கண்டாலே மலை அரைஞ்சு விடுறேன்.
ஏய் இங்க பாரு, பொம்பல் விட அடக்கூட பேசி பழகு.
ஒரு ஆள இந்த ஆடியன்ஸ் பூரா என்னோட சொந்தக்காரங்க பூரா.
அதுக்கு என்ன இப்ப
உன்னை இங்கே இறக்கி விட்டேன்னா டூ பேபி சென்னை.
என்ன ஆனுங்க? ஏய் அப்ப ஒன்னால முன்ன செய்ய முடியாதுன்னு தெரியுது.
என் சிங்கங்களுக்கு அப்புறம் தான் நானே.
என் அப்ப ஏன் இங்க பாரு, வர்ற பிள்ளை கூட்டு வந்திருக்க நீ.
பார் பூராமே அளவுகளுக்கு வளர்க்குறேன். காக்கடா சேது தாண்டா மோளக்கடா.
Oh my God! Sethu Sethu Sethu
என்ன சேதுக்காக அவன் சீவ சமாதி அடைகிறானே. சிரிப்பு சத்தம் கேட்டுச்சுனாலே எம்கேஆர் வந்து கிறிசு கிட்டத்தனமா பேசுவேன்.
இங்க பாருங்க, ஆ தெரியும்
பாத்தியா, அதுக்குள்ள வளகாப்புக்கு நோட்டீஸ் அடிக்கிறேன்.
வளகாப்பு நோட்டீஸ்.
சில் சங் சக்.
ஏன்டா நாசமா போக இருந்தா கெடுத்து கெடுத்து விடுறேன் அவன்.
இங்க பாருங்க, உங்களை தான்.
ஏதோ உன் முகத்தில் அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னால் பார்க்க முடியாது.
உன் நீ பார்த்தாலும் அப்படித்தான் இருக்கு, நீ பார்க்காத என் முத.
உன்னையும் நான் பார்க்கல, ஆனா உன் புருஷன் போன் போட்டு என்னை வைறார்.
ஆ என்ன வைரா?
என் பொண்டாட்டி எதுக்கு சிமெண்ட் முடிய தடவுறீங்க ப்ரோ? எனக்கு நீங்க சித்தி வேணும்.
அப்ப எனக்கு மகனா?
அப்புறம் என்ன நக்கறதுக்கு வர்ற?
அப்ப என்ன புடுங்கிறதுக்கு நீ நாடகத்துக்கு போடுற வெண்ண
S S S S. கண்ணாடி நிக்க மாட்டேங்குதுடா அப்படின்ட்டு.
ஆளுகளை போடுறடா.
இந்த உலகத்திலேயே நாங்கள் ஆண்கள் பூராமே அப்படிதான்.
ஆ எப்படிதான் யார் எல்லாத்தையும் சொல்லாத, நீ நீ ஒரு நாள் தான் பைத்தியம் மாதிரியே தெரியுற.
ஒல்லு
மாசம் முழுக்க நாங்க சட்டியே போட மாட்டோம்.
பாத்தியா எப்படி வீட்டு பாடம் எடுக்கிறேன் பாரு அவன். எங்க ஆம்பளை பையில பொறுத்தளவு நாங்கள் யாருக்குமே தொந்தரவு தர மாட்டோம்.
ஆ நிஜமா இங்க இரு வந்தேன்.
எல்லாத்துக்கும் ஓட்ட சட்டி தான்.
ஏன்டா இவன் என்ன பிளாட் படத்தில் சட்டி வைக்கிறவனா? இருங்க ப்ரோ.
சரி ப்ரோ, நீங்க நடத்துக்க ப்ரோ.
ஹலோ மேடம், மிஸ்டர் குச்சிக்காரி.
என்னது
குச்சியா இருக்கிறதுனால அப்படி சொன்னேன்.
இங்க பாரு, தள்ளி விடனா பூசணிக்காய் தெரியுங்க, திருச்சியா போயிருவீங்க. ஏய் யார் நீ முத
தெரில மேடை.
கோழி குக்கர் கோழி கொண்ட சேவ கோழி.
தெரியாம எதுக்கு? ஏய் சும்மா நிறுத்தியா முத.
ஏய் மணிகண்டா, நோ வாகடான் செருப்பு அடிச்சு போறேன்.
அண்ணே ஓகே
அப்படியே மூடிக்கிட்டு.
இங்க பாருங்க,
அப்போ நான் அதுக்கு நக்கறதுக்கு வந்தேனா?
Okay sir.
ஏண்டாயா பேச விட்டு பேசக்கூடிய பப்புன்னு நினச்சியா என்னைய? செகுல் அந்து போகும். எந்த உள்ள தானே நல்லா இருக்குன்னு கேட்குறேன்.
ஆத்தி இப்பதான் அழகா இருக்கிறீங்க.
அன்னைக்கெல்லாம் மூணு உள்ள தாய் வந்து நின்ட்டா பேசாம இருந்தேன். நீ ஆளும் நல்லா இருக்குங்க. நான் தம்பி
அண்ணே
வர முடியாது. உங்களை எனக்கு சுத்தமாவே பிடிக்கல.
தீய வச்சு விட்டு பிடிக்கலண்ணா.
மண்ணை இருந்து வந்து கொது கொளுத்தி விடுறேன்.
என் ஆம்பளை இட்டு எந்த பொம்பளைக்கு ஏதாவது நடந்துச்சா?
கிடையாது.
பொய் சொல்லாதீங்க. உங்களாலதான் முக்கால்வாசி எல்லாமே நடக்குது. பெரிய தொல்லை தொல்துறவை நீ தான்.
தொந்தரவு இல்லை, கிச்சு கிச்சு தாம்பலம்.
வேற கிச்சு கிச்சு தான் மாதிரி விளாண்டாலும் அப்படித்தே இருக்கும்.
Night two o'clock
என்ன பண்ணுவீங்க?
length moment hose.
ஏய் பொய் சொல்லாத. அந்த மூமெண்ட் லென்த்து கிடையாது. தண்ணியை போட்டு குப்புறா படுத்து கிடக்க என்னத்து நீ லென்த்தா விடுற?
அப்படி குப்புற படுக்கும்போது நீ வந்து மல்லாக படுக்க வைக்கணும்.
என்னதான் மல்லாக்க புரட்டி போட்டாலும் உன்னால ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு தெரியும்.
ஒன்றும் பண்ண முடியாதுன்னா படத்தை போட்டு விடணும்.
அந்த இதை உடச்சே போடுவேன்.
உன்னை பார்த்தவொடனே எப்படி இளவட்டத்துக்கு பூரா நீர் கசிவு ஏற்பட்டிருக்கான்.
ஏன் நீர் கசைவா அப்படின்னா என்ன?
ஹீட் இந்த இளநீ,
ஓஹோ, அதனால நீர் கச
சித்திரை மாச வெயில், இந்த ஹீட் அந்த தீச்சட்டி எல்லாம்.
உங்களுக்கு சொட்டு சொட்டா தானே வரும். இல்ல பைப்ல தண்ணியா அவங்க வீட்டு பைப்ல?
நான் வந்து நாகரிகமாக பேச வந்திருக்கேன் மேடம்.
நானுங்க நானும் நாகரிகம் பேச மாட்டேன். நான் வந்து அசிங்கமே பேச மாட்டேன். அப்படின்னா என்னன்னே தெரியாது எனக்கு.
என்ன தெரியாதுன்னா வீடியோ காலில் ஒருத்தன் பேசிக்கிட்டு இருந்த யாருமே
ஏய் இதெல்லாம் ஏன் நீ கவனிக்கிற?
என்ன மேடம், உங்களை எல்லாத்தையும் கான்ட்ராக்ட் எடுத்து வந்தது நான் தான்.
என்ன மேடம்? ஏ அப்ப நீ அந்த வேலையும் பாப்பீங்களா? இங்க பாருங்க.
மாமானோ மா அவங்க அவங்க வாட்டுக்கு உள்ள தும்மு தும்முன்னு வருவாங்க.
வேற வேற என்னையா புரோக்கரா? அப்புறம் ரூம் பாயா?
ஆளுக்கு ரப்பண்ட நம்பர் கொடுங்கன்னேன்ட்டு சேது. ஆனா பெண்கள் அழகு, பெண்கள் இல்லாட்டா இந்த உலகத்துல யாருமே கிடையாது.
என்னானா? சரிங்க. ஆமா கண்டிப்பா.
பாத்தியா பெண்களை சொன்ன சத்தத்தை பாத்தியா? நான் சும்மா கிடையாது.
எப்போதுமே பெண்களுக்கு மரியாதை கொடுத்து பேசணும்.
இல்லம்மா, பத்தொன்பது வருஷமா நான் மேட
ஆ
சிங்க கரை இறங்கிருச்சே.
யார் இவரு? அழகா இருக்காரே.
யாரு உங்க பொண்டாட்டியா?
யாய் பொண்டாட்டியாவா?
பூ வாங்கி கொடுக்குறீங்களா?
சாரி ப்ரோ, அடுத்தையும் முண்டாட்டி ப்ரோ.
ஒரு முழம் பதினஞ்சு, ஒரு முழம் பதினஞ்சு, ரெண்டு முழம் வாங்கினா இருபத்தஞ்சு ரூபா.
ஒரு மிஸ்டர் நெஞ்சலும்பு நெஞ்சலும்பு
நீ குஞ்செலும்பு.
ஆத்தா, இப்படி ஒருத்தன் உங்க ஊருக்கு பூ வைக்க வந்தான்னா விளங்கு மாத்தா? என் மூஞ்சிய பாருங்கத்தா, இருதலை முனி மாதிரியே. ஆனா என்னையத்தான் நம்ம திருமலபுரத்துல மச்சான் பாலமுருகன் நீங்க தப்பா போட்டிய. இந்த பிள்ளைக்கு சோடி நான் இல்லை, இவன் தான் கரெக்டாக வரான். ஆல் the best bro. நான் வளகாப்புக்கு வரேன்.
பாய்.
உனக்கு தான் கடல் உள் வாங்கிருச்சடா. நீங்க என்ன செய்வீங்க?
கடல் உள்வாங்கினதா நீ வெளியே எடுத்து விட்டையே.
நகைச்சுவை தானா? அதுக்குள்ள புருஷனுக்கு போன் அடிக்க போயிட்டா வரும். நம்ம ரெண்டும் ஒத்த ஒட்டு நாய் எலும்பு கலைஞ்சது மாதிரி.
பூவை வாங்கி கொண்டையில வை.
மேடம் மேடம்
ஏய் எங்க தொடுற?
இங்கே ஹார்மோனியம் வாசிக்கும் டி ஆர் மணிகண்டன் அவர்களுக்கு இந்த மலர் மாலையை மாணிக்க மாலையாக சூட்டுகிறோம் கிராமத்தின் சார்பாக. அதை போட மாட்டாங்க அவருக்கு கிராமத்துல இருந்து, அதுக்காக நானே போட்டு விட்டு வந்தோம்.
என்னடா உன் பல்லு சிவப்பு கலர்ல ஆயிருச்சு?
நீ தான்டா புட்டிட்ட
ஏங்க யார் இவரு? அழகா இருக்கிறாருங்க
இவர் செராக்ஸ் இடத்துக்கு போய் செராக்ஸ் மிஷினே போச்சு.
உங்களோட.
சார் சார்
அந்த பத்தியா கட்டபொம்மு நடிகர் நிரூபிச்சிட்டான் பாரு.
yes sir.
Madam இந்த மேடத்தை நீங்க பத்தியா எட்டி பார்க்கிறேன், கிணத்துல தண்ணி இறைக்க பார்க்கிறேன், போயிடாத தண்ணியே இறைச்சிருவேன், கெட்ட ரோக்கருவேன்.
ஏங்க இருந்தாலும் ரொம்ப அழகா இருக்கிறாரு.
என் அழகை பத்தி உனக்கு தெரியுது, உனக்கு எங்க தெரியுது?
ஆமா சித்தப்பாய், மருதமணி கண்ணை எல்லாரும் பாருங்களேன், சுண்டி இல்லடா பொன்றங்கம்.
உங்க
ஆனா
ஒல்லி குச்சி உடம்பு
பெரிய பாலசுப்ரமணி இருமுண்டாய். மருதமணிக்கு இந்த பிள்ளைக்கும் பிள்ளை பிறந்துச்சுன்னா
நீ பெரிய கவிஞர் கண்ணதாசன் போடா.
மொழியில் அடிச்சு விட்டானே.
ரொம்ப கோபக்காரா இருப்பாரோ?
போட தள்ளிட்டு போய்கிட்டே இருக்கு.
ஏ இவன் மெட்ராஸ் நாங்க வந்தா ப்ரோ கோணாம்பட்டியா கரும்பட்டியா?
தினாம்பட்ட ஏய் பேச மாட்டான்.
நாங்க மதுரைக்காரன்.
நே
ஏய்
பூராமே பசங்க தான்.
நாங்க வில்லாபுரம், நாங்க வில்லாபுரம்.
நாங்க கீரைத்துறை. சரிங்க ப்ரோ. ஆனா இவங்க ரெண்டு பேத்துக்கும் பிள்ளை வரந்துச்சுன்னா எப்படி இருக்கும்னு நினைவேன்.
ஏய் உனக்கு பிறக்காம இருந்தா சரி.
அந்த பிள்ளை பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது பார்க்கணும்.
என்ன
முறையே அங்கிள் பள்ளிக்கூடம் போயிட்டு வரேன்.
ஐயே.
ஒத்த கல்லு ஒத்த கல்லு மூக்கு
பாத்தியா அவனை சொன்னும் போது சமாளிக்கிறேன் பாத்தியா? பாத்தியா அந்த கண்ணை பாருங்க. இந்தா இந்தா இந்தா. வாங்க பாத்தியா.
வாங்க மச்சான் வாங்க.